அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு விவசாயியோட ஆர்வத்தை, ஒரு ஆசையை தூண்டி அவரை நிறைய செலவு இழுத்து விட்டு அதே மாதிரி அவரை இக்கட்டான சூழ்நிலையில் நிறுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நிறைய நம்ம பார்க்குறோம், கேள்விப்படுறோம், சோசியல் மீடியாவில் தெரிஞ்சுக்கிறோம், அனுபவத்துலேயுமே நிறைய பார்த்துருக்குறோம். என்ன அப்படின்னா, ஒரு ஏக்கரில் ரெண்டு லட்சம் வருமானம், ஒரு குறிப்பிட்ட சின்ன பகுதியில் நான் இவ்வளோ லட்சம் எடுத்தேன், அதாவது எனக்கு ஒரு ல ஒரு ஏக்கரில் தக்காளி போட்டேன், எனக்கு மூணு லட்சம் வருமானம் வந்தது. இல்லை ஒரு ஏக்கரில் வெங்காயம் போட்டேன், எனக்கு அஞ்சு லட்சம் வருமானம் வந்தது. இல்லைன்னா நான் ஒரு ஏக்கரில் இல்லைன்னா அரை ஏக்கரில் ஒரு பந்தல் காய்கறி போட்டேன், எனக்கு ரெண்டு லட்சம் வந்தது. அப்படி இல்லைன்னா நான் மாமரம் போட்டேன், எனக்கு இத்தனை லட்சம் வந்தது. குறிப்பிட்ட சின்ன பகுதியை சொல்லி அதில் இவ்வளோ லட்சம் அப்படிங்கிற ஒரு பெரிய தொகையை சொல்லி அந்த மாதிரியெல்லாம் வருது அப்படிங்கிறத அப்பப்போ விளம்பரங்களில், சோசியல் மீடியாக்களில், பத்திரிகைகளில் நம்ம பார்க்க முடியுது. எல்லாரும் இதை பார்த்துட்டு ஓ இந்த காய்கறியில் இப்படியெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு ஆர்வம் தூண்டப்படுது. இது தவறு இல்லை, அது ஆக்சுவலி உண்மையிலேயே நடந்தது தான் நடந்திருக்கும், அத்தனை லட்சமும் எடுத்திருப்பாங்க. அதை பார்த்து நம்ம அது மாதிரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதும் தவறு இல்லை. ஆனால் உண்மையான ரியாலிட்டி என்ன அப்படின்னா அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம நம்ம தோட்டத்தில் ட்ரை பண்ண முயற்சி பண்ணியிருக்கணும். எப் எதனால அவங்களுக்கு அவ்வளோ லாபம் வந்திருக்கும்? கரெக்டான கிளைமேட்டு, கரெக்டான விதை, சத்தான மண், அதே சமயம் அந்த காய்கறிக்கு வரத்து மற்ற இடத்துல குறைஞ்சு இவங்க ஏரியாவில் அதிகமாக இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் குறைந்த இடத்துல அதிக மகசூலாகி நிறைய ரேட்டுக்கு விற்றுருக்க முடியும். ஸோ இப்படி நடந்திருந்தால் மட்டும்தான் ஒரு காய்கறி குறிப்பிட்ட சின்ன பகுதியில் விளைவிச்சு நிறைய லாபத்தை பார்த்துருக்க முடியும். இது எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் சாத்தியமே இல்லை. அதை நம்பி ஒரு பணத்தோட ஆர்வத்தின் பேரில் கடனோ இல்லை ஒரு தேவையோ பூர்த்தி பண்ணுறதுக்காக பணம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருப்பார். அவருக்கு இப்படியான செய்திகளை பார்க்கும்போது ரொம்ப ஆர்வமாகி அந்த மாதிரியே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு அவரோட மண், அவருக்கான விதை, அவருக்கான பட்டம், அந்த சைடு இருக்கிற மார்க்கெட்டு எதையுமே பெருசாக அனலைஸ் பண்ணாமல் களத்தில் இறங்கி நிறைய பேர் லாஸ் ஆகியிருக்கிறாங்க. சில ரேராக சக்ஸஸும் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. ஆனால் லாஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இப்படியான நியூஸை நீங்கள் பார்க்குறீங்க, எங்கேயாவது குறைந்த பரப்பில் இந்த காய்கறி போட்டு அல்லது இந்த பழம் போட்டு இந்த மரப்பயிர் போட்டு எனக்கு இவ்வளோ லட்சம் லாபம் வந்ததுன்னு எங்கேயாவது நியூஸ் கேள்விப்படுறீங்க அப்படின்னா அதை நம்பாதீங்க, அதில் நீங்கள் ப்ரொவோக் ஆகாதீங்க, அதில் ஒரு ஆர்வத்தை காட்டாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது அந்த விதை கரெக்டாக உங்கள் மண்ணில் அவ்வளோ ஈல்டு தரும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? அதே மாதிரி அதே கிளைமேட்டு பட்டம் அதே பட்டமான்னு உங்களுக்கு தெரியுமா? மண் அந்த இருபது டன் மகசூல் அவங்களுக்கு தந்திருக்கு அப்படின்னா அதே மாதிரி உங்கள் மண்ணும் இருபது டன் மகசூல் தர்றதுக்கு தகுதியான ஹியூமிக் கண்டென்ட்டு உங்கள் நிலத்துல இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்களா இல்லையா?
ஸோ இவ்வளவு செக் பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி கரண்ட்டாக அந்த காய்கறியோ அந்த குறிப்பிட்ட என்ன பயிரோ அந்த பயிர் மற்ற இடத்துல எல்லாத்தையுமே வரத்து கம்மியாக இருக்கணும். மழை பெஞ்சோ வெயில்னாலையோ அல்லது ப்ரொடக்ஷனே கம்மியாக இருந்தோ ஏதோ ஒரு காரணத்தினால மற்ற சைடு இருந்து வரத்து குறைஞ்சி உங்கள் ஏரியாவிலேருந்து வரத்து அதிகமாக இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் குறைந்த பகுதியில் அதிக விளைச்சல் வந்து நிறைய ரேட்டுக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் அந்த ஒரு ஏக்கரில் இத்தனை லட்சம், அரை ஏக்கரில் இத்தனை லட்சம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை விட்டுட்டு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்குமா, எல்லாருக்குமே ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு லட்சம் எடுத்துட முடியுமா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். முடியாதுன்னு இல்லை, கேள்விக்குறியான விஷயம், சாத்தியம் குறைவான விஷயம் எல்லாருனாலையும் எல்லா சூழல்லையும். ஸோ இப்படியான நியூஸை கேள்விப்படுறீங்க அப்படின்னா அதை ஒரு நியூஸாக எடுத்துக்கோங்க, அதை ஒரு உந்துதலாக வழிகாட்டியாக எடுத்துக்கோங்க. ஆனால் அதே மாதிரி செய்யணும், அதே அளவு நம்ம சம்பாதிக்கணும்னு நினச்சி மட்டும் கண்மூடித்தனமாக இறங்கிடாதீங்க, பணத்தை கொட்டிடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்ற விஷயம். ஸோ இப்படி ஒரு விஷயத்த நம்ம நிறைய இடத்துல பார்க்க நேர்ந்தது, அதை பற்றி ஒரு விளக்கத்தை தரணும்னு நினச்சோம், அதனால தான் தர்றோம். நன்றி.